காசாவின் துயரம் தீர்க்கப்பட வேண்டும் – இங்கிலாந்து இளவரசர் வில்லியம் கருத்து. காசாவில் நடைபெற்று வரும் துயரங்கள் தீர்க்கப்பட வேண்டும் என இங்கிலாந்து இளவரசர் வில்லியம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவரது அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளதாவது: காசாவில் நடைபெற்று வரும் துயரங்களை புறக்கணிக்க முடியாது. அவை போக்கப்பட வேண்டும். அதேபோல் யூதர்களுக்கு எதிராக உலகம் முழுவதும் எழுந்து வரும் வெறுப்புகளும் போக்கப்பட வேண்டும். இளவரசர் மற்றும் இளவரசி ஆகியோர் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் நடைபெற்று வரும் தாக்குதல்களை குறித்து கவலை கொண்டுள்ளனர். வளைகுடா பிராந்தியம் முழுவதும் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் தீர்க்கப்பட்டு பாதிக்கப்பட்ட மக்கள் நிவாரணம் பெற வேண்டும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்து அரச குடும்பத்திலிருந்து முதல் முறையாக இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வில்லியம் இஸ்ரேலுக்கு சென்றார். தொடர்ந்து ஆக்கிரமிப்பு மேற்கு கரைக்கும் சென்று தலைவர்களை சந்தித்தார். இதனைத் தொடர்ந்து தற்போது இந்த விவகாரங்கள் குறித்து தீர்வுகளை உருவாக்கும் சந்திப்புகளை அவர் மேற்கொள்ள இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் என்ற தனி நாட்டை உருவாக்கி கொடுத்ததே பிரிட்டன் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் இஸ்ரேலை கண்டித்து பிரிட்டனில் பெரும் போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவது கவனிக்கத்தக்கது.